Hey guys, welcome back Ganesh. இந்த வீடியோல குச்சி வண்டியில பெட்ரோல் போட வந்தவர்ல இருந்து லாரியில இருந்து புதினா கட்ட தூக்குற வரைக்கும் பல விதமான காமெடிகளை பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இவ்வளவு கஷ்டப்பட்டு போயிட்டீங்களே, மறுபடியும் ஆட மேலே ஏறி வருவீங்களாண்ணா? ஆர்டர் பண்ணது இந்த ஃபேண்ட், அப்ப வந்தது வந்ததும் அதே ஃபேண்ட் தான், ஆதார் கார்டோட வந்திருக்குங்க.
யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற?
சார் சிக்னல் கிடைக்கல இனிமேல்ட்டு கவலையப்பட வேணாங்க, மண்டையில ஃபைவ் ஜி வச்சிருக்காங்க. கோவில் சவத்துல எதனா வண்டியை வரைஞ்சி வச்சா கிடைக்குங்கிறது நம்பிக்கை, அதுக்குன்னு இப்படியா?
உலகமெங்கிலும் உன்னை மிஞ்சிட யாரு?
பத்து நாள் முன்னாடியே ட்ரெஸ் கொடுத்தா பரவாயில்ல சார், காலைல வந்து கொடுத்து போடு போடுன்னா மலேசியால தானே இருக்கிறோங்கிற தைரியத்துல தமிழை தெரிய போதுன்னு தமிழ்ல திட்டி இருக்கிறாரு. வீட்டுல வேலை செய்ய சொன்னா மாட்டோம்னு சொல்லிட்டு இங்க வந்து நடு ரோட்ல துணி துவச்சிட்டு இருக்கிறீங்களே.
I like நெத்தலி fish, I love.
அப்படி ஸ்லோ மோஷன்ல தண்ணி ஊத்துறத வீடியோ எடுக்கணும். மணப்பெண் ஏதோ ரெண்டு வாரத்தை கூட பேசிட்டாங்க, அதுக்குன்னு முத மாடியில உட்கார வச்சிடறதா?
நான் என்ன என்னவோ கனவுகள் கண்டேன், என்னை உன்னிடம் தன்.
இப்படி யாராலையும் வீடியோக்கு இன்ட்ரோ கொடுக்கவே முடியாதுங்க.
வணக்கம். நான்
சாமி எல்லாரையும் எல்லாரையும் வேணாம், என் வயித்தை மட்டும் நல்லா பார்த்துக்குங்க. ஐம்பது ரூபாய்க்கு விஆர் பார்க்கணும்னா ஆட்டோமேட்டிக்கெல்லாம் சார் ஆடாதுங்க. மாப்பிள்ளை பொண்ணு மாப்பிள்ளையோட அம்மா அப்பாலாம் பிஸியா இருக்கிறதால இனிமே இவங்க தான் வர இருப்பாங்களாம். சிவப்பு கலர்ல இருந்தாலே பேஸ்ட்னு தூக்கிட்டு வந்து பல்லு விளக்கிறதாங்க.
நாங்காலி நாங்காலி.
மச்சான் படிச்சிட்டியா? படிச்சிட்டேன்டா, நாளைக்கு எக்ஸாம் கேரளாசா இருக்காதடா. சார் அவர் மந்திரம் சொல்றவர் சார், அவரை கூட்டு வந்து எங்களுக்கு பாடம் நடத்த சொன்னீங்கன்னா இப்போ உள்ளார ஒரு கட்டை எறும்பு கடிச்சிருச்சு, எப்படி ரியாக்ஷன் கொடுப்பீங்க? அடுத்த சிங்கர் ரெடிங்க, கன்சர்ட்டுக்கு ஸ்டேஜ் ரெடி பண்ணுங்க நீங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த மணப்பெண் மாப்பிள்ளையோட டான்ஸ்ல தான் மயங்கி விழுந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க போனை வச்சுட்டு ஓடி இருப்பாங்கல்ல, இதுக்கப்புறம் அவங்கள அடுத்த மெட்ரோல தான் சார் பிடிக்க முடியும்.
ஓடாதே ஓடாதே நியாயம்.
சல்மான் கான் சமோசா சாப்பிட்றதே வீடியோ எடுக்கிறதுக்காக தாங்கிற மாதிரி சாப்பிட்றாரு. இவரெல்லாம் எந்த லிஸ்ட்ல சேர்க்கறதுனே தெரியலங்க.
மார்கழி மாசம் கண்ட்ரோல் பண்றான் அம்பி, கண்ட்ரோல் பண்றான் அம்பி.
காதலிக்க மதுரை பையன் தான் வேணும்னு போஸ்டர் அடிச்சு விட்டுருக்காங்க சார். அங்கிருந்து பெட்ரோல் இல்லாம நடந்து வந்த வண்டி இங்க எந்திரிச்சு ஓடுதுங்க. போட்டோ எடுக்க போறீங்களா? ஒரு ரெண்டு நிமிஷம் செங்கல் மேலே ஏறி நின்னுக்கிறாங்க.
மனைவி கிட்ட எப்படி அடங்கி போகணும்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். நல்ல பாம்பு துணையா? இது ஆனா புதுசா இருக்குதுண்ணே. ஏன் இவ்வளவு ஆக்ரோஷமா வண்டியை திறக்கிறாரு அவரு? பல்லாங்குழி விளையாடுற போர்டு எடுத்துட்டு இத்தனை எலுமிச்சை பழத்தை ஒரே சமயத்துல புழிஞ்சிடலாம்னு சொன்னீங்க பாருங்க.
அட் டைம்ல எல்லா லெமனையும் புழிஞ்சிடலாம்.
உண்மையை சொல்லுங்க, அந்த பரிசை எங்கிருந்து தூக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்க? இது வரைக்கும் இடியாப்பம் கோலமாவை தானே பைக்கில் வித்துட்டு போய் பார்த்துருக்கிறீங்க. இவர் கொஞ்சம் வித்தியாசம்.
கே
போலீஸ் கிட்ட இருந்து தப்பிக்க பாவா ஒரு மாறு வேஷம்லாம் போட வேண்டியிருக்கு. அப்படி கெத்தா ஸ்டைலா வீடியோல கூலிங் கிளாஸ் போட்டாரு பாருங்க. மாப்பிள்ளை முகமே சரியில்லைங்க, குறு குறு குருன்னு முழிச்சுக்கிட்டே வராருங்க. மொத்த காரியம் கழுவுறாங்க. அப்ப உள்ள இருந்த ஃபேமிலி எங்க? மொத மொத பேச்சுலர் புதுசா வராருங்க. அரிசி வேற இல்ல. ஐஸ்கிரீம் விளம்பரத்துக்கு ஆடிஷன் கொடுக்குறாங்களாம். யார் நீங்களாம்?
ஜிங்கிரத தங்கா ஜிங்கிரத தங்கா.
அப்படி காசை தூக்கி போட்டோன்னே யார் அதிகமா எடுக்கிறான்னு போட்டி வைக்கலாம்னு பார்த்தா அவரை நீங்க தூக்கி கீழே போட்டாலும் போனை வைக்க மாட்டார், பேசிக்கிட்டு தான் இருப்பார். எடிட்டர்கிட்ட வீடியோ கொடுத்தா கொஞ்சம் கலர் ஏத்திட்டாரு போல. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எங்களுக்குலாம் வாட்ஸ்அப்னு என்னன்னு தெரியாது. இவனுங்க குரூப் ஓப்பன் பண்ணி அசைன்மெண்ட்லாம் அனுப்பிடுறானுங்க சார்.
ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. நீ சீக்கிரம் அனுப்புனா நான் உனக்கு சாக்லேட் வேணால் வாங்கி தரேன்.
விழுப்புரத்துல இந்த தொங்குற ரயில் போச்சு. உங்க ஆசைக்கு ஒரு அளவு வேணாமாங்க. மசாலா பாக்கெட்டை வைக்கிறதுக்கு வண்டியில இடம் இல்லை, இனிமே கவலை வேண்டாம். தாய பாசை உருட்ட சொன்னா நீங்க என்னம்மா உருட்டிக்கிட்டு இருக்கிறீங்க?
நான் உன் கூட நூறு வருஷம் வாழணும்.
ஏய் ஏய் தாய பாச உருட்ட சொன்ன.
நாளை காலைல எக்ஸாமுங்க, இன்னைக்கு ப்ரிப்பரேஷன் தீயா போய்கிட்டு இருக்கு. எனக்கு இந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணணும் முடியாது, சிஎன்ஜி டேங்க் இருக்குங்க. மொத்த ட்ரெயினும் கத்திக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டே ரெண்டு கைத்தட்டல் தான் எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. கல்யாணம் ஆயிருச்சு, மாப்பிள்ளை எவ்வளவு எக்ஸைட்டா இருக்கிறீங்க. மரத்துல ஃபேன் போட்டு விட்ட அந்த விஞ்ஞானி யாரு சார்? கால் உடஞ்சாலும் அவங்கள உட்கார வச்சு கூப்பிட்டு போறாங்க பாத்தீங்களா, அதுதான் சார் நட்பு.
நாங்க தேட்டருக்கு வந்திருக்கோண்டு பெருமையா சொல்ல ஒரே வார்த்தையில முடிச்சிட்டார். மந்திரம் சொல்லி முடிச்சிட்ட பிறகு பாவம் இவர் இருப்பாரா இருக்க மாட்டாரான்னு தெரியலையே. இங்க ஃபங்க்ஷனோட நடவடிக்கையெல்லாம் இங்கிலீஷ்ல எக்ஸ்பிளைன் பண்ண பின்னாடி ஒருத்தர், சார் இவரை யாராச்சும் கிரிக்கெட் டீம்ல சேர்த்துக்குவாங்க சார், ப்ளீஸ் சார்.
கூடாது. நான் பண்றது அப்படி வந்துச்சுன்னா.
ஆடி நரம்பெல்லாம் டான்ஸ் ஊறி போய் அவர் நின்னாலும் அவர் கால் நிக்க மாட்டேங்குதுங்க.
பயப்பட வேணாண்டி, உன் புருஷன் நான் தாண்டி.
ஹோட்டல்ல இருந்து ஆர்டரை வாங்கணுமே, குறுக்கு வழியில காக்கா தூக்கிட்டு போயிருக்குமோ. அடிக்கிற வெயிலுக்கு நிக்கவே முடியல, இதுல எங்க இருந்துங்க அறுவடை பண்றது? கடைக்காரர் கொத்தமல்லி கருவேப்பிலை கொடுக்கல போல, அதை போற வழியிலே தூக்குறாங்க. இசை புயல்ல யாரெல்லாம் தத்தளிக்க ரெடியா இருக்கிறீங்க?
வா வா என் வெளிச்சப்பூவே வா.
நாலு சேரை வாங்கி போட்டு உக்காரணும்னா பத்து ரூபா, நல்ல பிசினஸா இருக்கே. திடீர்னு ஆக்டரா மாத்திர எஃபெக்ட் கொஞ்சம் தள்ளி போயிருச்சு. போட்டோ எடுக்கிற கடை தாங்க, அதுக்குன்னு சீலிங்ல எல்லாமா ஓட்டுறது? கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு வீட்டுல போய் சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கிறாரு. இந்த குரலி வித்தையெல்லாம் எப்போ முடிப்பீங்கன்னு மாப்பிள்ள ஆவலா வெயிட் பண்றாரு.
ஐயா செம்ம போத, ஐயா செம்ம போத.
ஒரு செருப்பு இங்க இன்னொன்னு அங்கன்னு போடுறீங்களே, இதை உக்காஞ்சி பார்த்து ஒருத்தர் ஒரு தூக்கிட்டு போனாருன்னா? அம்மாவை நம்பி முடி வெட்டி கடைசியில இந்த நிலைமை ஆயிட்டாங்க. குச்ச சொருவி அதை வண்டின்னு சொன்னது இல்லாம பெட்ரோல் போட வர வந்திருக்கிறாரு. அதாவது இப்ப நீங்க மயிலா மாறி இருக்கிறீங்க அப்படித்தானே? இருநூறு ரூபா மாலைய பதினாலு ரூபாய்க்கு வாங்கி வந்திருக்கிறாரு. எனக்கு கிராமர் தெரியாது சார், எங்க வந்து ஹிஸ்ஸாருன்னு உங்க கிரியேட்டிவிட்டிய. ஃப்ரிட்ஜை திறந்து சரி ரிப்பேர் தான் பண்ண போறாருன்னு பார்த்தா மேனேஜரு நான் படுத்துன்னு இருக்கிறேன்னா நல்லா இருக்கிறேனான்னு பார்க்க வந்திருக்கிறாங்க. ஏன் மொதல் சீட்ல இருக்கிறவங்களுக்கே எப்ப பார்த்தாலும் ஏசி போகணும்? இன்னும் கொஞ்சம் பெரிய பிரிண்ட் அவுட்டா எடுத்துட்டு வந்திருக்கலாம், எழுத்துலாம் சின்ன சின்னதா தெரியுதுங்களாம். லைட்டை நேரா அனுப்பாம தண்ணி பாட்டில் வழியில அனுப்புறாருங்க. பக்கத்துலயே உட்காந்து மிரட்டி எழுதுன மாதிரில இருக்குது.
ஆரம்பிப்பாங்கன்னு தெரியும், ஆனா அது எக்மோர் வரைக்கும் ஃபேன்ஸ் கிளப் வரும்னு தெரியாது.
தரநானா தான தந்தன தானம் லிங்க லிங்க.
கடைக்கு கஸ்டமர் வர மாட்டாங்களா? கடையை பெருக ஆரம்பிங்க.
பாலே இங்க தேரல பாய.
நான் அதெல்லாம் பயப்படாம மிச்சர் கேளுங்க, தருவாங்க. ஐநூறு கோடியில பவுடர் அடிக்கிறவங்கள பாத்துட்டு சார்?
ஐயாயிரம் கோடிடா, ஐயாயிரம் கோடி. டுமில் டுமில்.
சும்மா சிங்கம் மாதிரி வர சொன்னா அவர் வைப்ரேஷன் மோட்ல இல்லைங்க வராரு. வீடியோட கடைசி வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.